பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு நிகராக வெள்ளியோட ரேட்டும் கூடிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியும் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. வெள்ளியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக உச்சத்தை தொடுற அளவு தான் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ அது என்ன ரீசன்னால தங்கம் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதுவும் சொல்கிறேன், தங்கம் வந்து எப்படியெல்லாம். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக உச்சத்தை தொடுற அளவு தான் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ அது என்ன ரீசன்னால தங்கம் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதுவும் சொல்கிறேன், தங்கம் வந்து எப்படியெல்லாம் வந்துட்டு நம்ம சேமிச்சுக்கலாங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தில் தான் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து எஃப்டிலையோ ஆர்டிலையோ போடுறதை காட்டிலும் ஒரு மடங்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்கத்தில் வந்துட்டு பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தங்கம் அதிகமாக ஏறுறதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்கா அப்புறம் உக்ரைன் ரஷ்யாலாம் பார்த்தீங்கன்னா போர் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால பொருளாதார வீழ்ச்சினாலையும் கண்டிப்பாக வந்து தங்கம் இன்னுமே கோல்டு ரேட் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி எனக்கு அவ்வளோவா டீட்டெயில் தெரியாது. நம்ம யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த கோல்டு விஷயமா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சில அறிஞர்கள் அவங்க எல்லாம் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர் மூலமாக தான் ரொம்ப அதிகமாக தங்கம் வந்துட்டு கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ கோல்டு ரேட் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 100% குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதை விட இன்னும் அதிகமாகலாம். ஒரு கிராம் கோல்டு ரேட்டு இப்போ வந்து 6800 விற்கிது. இந்த ஒரு கிராம் ரேட்டு வந்து இந்த வருஷம் எண்டிங்ல ஒரு கிராம் வந்துட்டு 7000, 8000, 10,000 கூட தொடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து தங்கம் சேமிக்கிறத ஸ்டாப் பண்ணணும். நிறைய பேர் கமெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தங்கத்துல அதிகமாக இன்வெஸ்ட் பண்றதுனால தான் தங்க ரேட் அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இதை நம்ம இப்போ ஒரு சில பேர் கமெண்ட் அந்த மாதிரி பண்றாங்க. அந்த ஒரு சில பேர் வாங்காம இருக்கிறதுனால தங்கம் யாரும் வாங்காம இருக்க போறது கிடையாது. அதிகமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தான் அந்த டௌரின்னு சொல்லிட்டு வரதட்சணை கொடுக்கறது இன்னுமே நடந்துகிட்டு தான் இருக்கு. அது அங்கீகரிக்கப்படலைனாலும் இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு. தங்கத்தை நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ 10 சவரன், 20 சவரன், 30 சவரன் சொல்லிட்டு சேர்த்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்ம வாங்குற வந்து சீர்வரிசையிலேயே அதிக அமௌண்ட்டு நமக்கு வந்து போறது வந்து பாத்தீங்கன்னா தங்கத்துல தான். அதனால அதிக மக்கள் வந்துட்டு தங்கத்துல முதலீடு பண்றது அப்படிங்கிறதே ரொம்ப அதிகமாக தான் ஆயிட்டு இருக்கு. குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இனி வருங்காலத்தில் கண்டிப்பாக தங்கம் வந்துட்டு அதிகமாகிறதுக்கு இன்னுமே வாய்ப்பு இருக்குது. ஸோ இதே போல் பார்த்தீங்கன்னா வெள்ளி விலையும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா 80 பைசா, 70 பைசா அப்படிதான் இருந்துச்சு. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1 ரூபா 50 பைசா, 1.5 அப்படின்னு சொல்லி 1.50 அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க ஒரு கிராம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு நிகராக வெள்ளியோட ரேட்டும் கூடிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியும் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. வெள்ளியும் பார்த்தீங்கன்னா காயின்ஸ்ல எல்லாம் நிறைய கிடைக்குது. ஸோ அது வாங்கி வச்சுட்டு நீங்கள் ரிட்டர்ன் பண்ணும்போதும் கண்டிப்பாக உங்களுக்கு வேல்யூ கிடைக்கும். தங்கம் ஒரு படி மேலேனா தங்க வெள்ளி வந்து ஒரு படி கீழே, அவ்வளோதான் வித்தியாசம் உள்ளது. நீங்கள் வந்து வெள்ளி வேண்டாம் அப்படின்றதையும் ஒதுக்காதீங்க. ரொம்ப மிடில் கிளாஸ் இருக்கவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க வெள்ளி வாங்கியும் சேர்த்து வச்சு அதை ஃபியூச்சரில் விற்று நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காசாக்கிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு சேமிக்க முடியல, தங்கமே என்னால் வாங்கவே முடியல அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கு போகலாம். ஸோ வெள்ளியும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதிரி இந்த ஜுவல்லரியாக எடுக்கிறத விட்டுட்டு காயினாக எடுத்து வெள்ளியை சேவ் பண்ணுங்க. ஸோ அது ஒரு தனிப்பட்ட சேவிங்ஸ் தான் நடந்துட்டு இருக்கட்டும். ஏன்னா அது மாதம் மாதம்ன்றப்ப நம்ம வாங்க முடியும், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்ல வந்துட்டு வாங்கிக்க முடியும். ஆனால் வந்து தங்கங்கிறது ஒரு கிராம் வாங்கணும்னாலே 6800. அது கூட நீங்கள் வந்துட்டு ஒரு கோல்டு காயினே வாங்கணும்னாலும் 3% வந்து ஜிஎஸ்டி போடுறாங்க, 3% வந்து வேஸ்டேஜ் போடுறாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா 7 ரூபாயை வந்து தாண்டிடும் கண்டிப்பாக. ஸோ அந்த ஒரு இதில் தான் போயிட்டு இருக்கு. ஸோ எப்பயுமே தங்கத்துக்கு வேல்யூ அதிகம். நான் அதனால தான் நிறைய வீடியோஸ் என்னோடது பார்த்தீங்கன்னா கோல்டு சேவிங்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோவே போடுறது. இப்பயும் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பணத்தை சேமித்து வைக்கிறதை விட கோல்டை சேமித்து வைக்கிறது தான் உங்களுக்கு என்றைக்குமே பலன். பணத்து மதிப்பை விட தங்கத்தின் மதிப்பு மிகவும் அதிகமானது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் மெயினாக சொல்லுவேன். ஏன்னா பணம் நீங்கள் 1 லட்ச ரூபாய் போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு வந்துட்டு மாசத்துக்கு சாரி வருஷத்துக்கு ஒரு 13,000 கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுவே நீங்கள் வந்துட்டு ஒரு எப்படிலே அடியிலே போட்டு வைக்கும் போது உங்களுக்கு 13,000 கிடைக்குது 1 லட்ச ரூபாய்க்கு. இதுவே 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் நகையை எடுத்து வச்சிருக்கீங்க, அதே 1 இயர் கழிச்சு அந்த நகையை நீங்கள் விற்கிறீங்கன்னா உங்களுக்கு எப்படியும் 1% இல்லை 13,000 கிடைச்சாலுமே உங்களுக்கு லாபம் தான். ஏன்னா அதுவே நீங்கள் எஃப்டி ஆர்டியில் போட்டு வைக்கும் போது டிடி அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமௌண்ட்டு பிடிச்சி உங்கள் கைக்கு வந்து சேர்க்கிற அந்த வட்டி வந்து பார்த்தீங்கன்னா 12,000 11,000 அப்படிதான் சேரும். ஆனால் தங்கத்துக்கு வந்து அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. நம்ம விற்கும் போது நமக்கு வந்து தங்கத்தோட மதிப்புல வந்துட்டு 1% அப்படின்னு சொல்லிட்டு ஜுவல்லரி இருந்துச்சுன்னா கழிவு பண்ணிட்டு 1% கழிவு பண்ணிட்டு கொடுப்பாங்க. இதுவே காயின் இருந்துச்சுன்னா அப்படியே கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி அமௌண்ட்டு நல்லா லாபத்துல கிடைக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம்ல கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எந்த ஒரு பொருளுக்குமே லாங் டேர்ம்ல வந்துட்டு உங்களுக்கு வேல்யூ இன்னுமே அதிகமாக இருக்கும். அதுவும் தங்கத்துக்கு மட்டுமே அது ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். இதுவே ஒரு கார் வாங்கியிருக்கீங்க, 1 லட்ச ரூபாய் போட்டு வாங்கியிருக்கீங்க, அது 2 வருஷம் கழிச்சு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட வேல்யூ 50,000 தான், ரொம்ப டிக்ரீஸ் தான் ஆகும். அதே தங்கத்தை நீங்க 1 லட்ச ரூபா போட்டு வாங்கிட்டு நீங்க 2 வருஷம் கழிச்சு விற்கும் போது உங்களுக்கு இன்னும் அதிகமாக தான் இருக்கும். ஸோ தங்கத்தோட டிமாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய டிமாண்டு. தங்கத்தை வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஒரு முதலீடாக தான் பார்க்குறாங்க. அதை வந்து என்ன பண்றது, ஒரு ஆடம்பரம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கறது கிடையாது. ஸோ ஆடம்பரம் போகும்போது எப்படி போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டைமண்ட் அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் ஆடம்பரம் போவாங்க. ஏன்னா டைமண்ட்லாம் நீங்கள் போயிட்டு எடுத்தீங்கன்னா அதுக்கு ரீசேல் வேல்யூ ரொம்ப கம்மி. ஆனால் தங்கத்தை நீங்கள் எடுத்து வச்சீங்கன்னா உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூரிட்டி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டும் கிடைக்கும். அதனால தான் நான் அதிகமாக சொல்கிறது, உங்களுக்கு ஸ்டோன் இல்லாத நகையை எடுங்க, டைமண்ட்ல அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, அது உங்களுக்கு வேல்யூவே கிடையாது. நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் கிடையாது டைமண்டுக்கு வேல்யூ கிடைக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் எடுக்கிறத விட கம்மியாக தான் கிடைக்கும். நான் எப்படி காரை சொன்னேன்னா அதே மாதிரி தான் டைமண்டும். நீங்கள் எடுக்கும் போது நல்லா பயங்கர ரேட்டாக இருக்கும். ஆனால் ரிட்டர்ன் பண்ணும்போது நீங்கள் எடுத்ததை விட கம்மியாக தான் இருக்கும். அதுவே நீ தங்கம் எடுக்கும்போது என்ன ரேட் இருக்கோ அதை விட ஒரு 2 மடங்கு இல்லைன்னா ஒரு மடங்கு அதிகமாக தான் நீங்கள் தங்கத்தை விற்பீங்க. அதனால தங்கம் வந்துட்டு கோல்டு ரேட்டு அதிகமானாலும் அதிகமாகலாட்டியும் நீங்கள் எடுத்து தான் ஆகணும். அதில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி நிற்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் ஒரு கிராம் இன்னைக்கு 6500 ரூபாய் இருக்கு, வேண்டாப்பா அப்போ கோல்டு ரேட் அதிகமாக இருக்கு எடுக்க வேண்டாம் அப்படின்னு நீங்கள் விட்டுட்டே போக போக நாட்கள் கடக்க கடக்க அந்த ஒரு கிராம் இன்னும் தான் அதிகமாகுது, குறையாது. ஸோ அதனால என்ன பண்ணணும்னா நம்ம சேவிங்ஸை நம்ம கண்டினியூ தான் பண்ணிட்டு இருக்கணும். நம்ம 1000 ரூபாய் சீட்டு போட்டுக்கோமா, 1000 ரூபாய்க்கு என்ன தங்கம் வருதோ அது வந்துட்டு இருக்கட்டும். ஸோ 2000 ரூபாய் சீட்டு போட்டுக்கோமா, அதுக்கு எவ்வளோ வருதோ வந்துட்டு இருக்கட்டும். ஸோ அதனால 2000 ரூபாய் போட்டுக்கோம், நமக்கு இதில் வந்துட்டு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு கிராம் நமக்கு வந்துட்டு சேர்த்து வச்சு கிடைச்சாலுமே அது பெனிஃபிட் தான். ஸோ இன்னைக்கு தங்க ரேட்டு ஏறினாலும் நமக்கு வந்துட்டு லாபம் தான். நம்ம வந்து ஃபியூச்சரில் விற்கும் போது இன்னும் அதிகமாகும் போது நமக்கு லாபம் தான். ஆனால் எடுக்கிறதுக்கு இப்போ கஷ்டமா இருந்தாலும் ஃபியூச்சரில் நமக்கு ஒரு லாபத்தை தான் கொடுக்கும். ஸோ அதனால வந்துட்டு தங்கம் அதிகமாகுது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் நிறைய பேர் சீட்டு போடுறதை ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றீங்க. ஸோ அதை பண்ணவே பண்ணாதீங்க. நம்மளால முடிகிற மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் பார்த்தீங்கன்னா தங்கத்தை வந்து சீட்டு போட்டு மட்டுமே தான் எடுக்க முடியும். சீட்டு போடாமல் நம்மளால எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ என்னால் முடியாது, அதனால நான் சொல்கிறேன், சீட்டு போடுறதை வந்துட்டு எப்பயுமே ஸ்டாப் பண்ணாதீங்க கோல்டை பொறுத்தவரையும். ஸோ எப்பயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் தங்க விலை ஏறினாலும் தங்கத்தை வாங்குறதை மட்டும் எதிர்காலத்துலேயும் சரி இப்பயும் சரி ஸ்டாப் பண்ணாதீங்க. அது என்றைக்குமே உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாது. ஸோ நம்ம மாதிரி மிடில் கிளாஸில் இருக்க மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டிங்கிறது எல்லாமே வரும். ஸோ இதெல்லாம் போட்டு ஒரு சவரன் எடுக்கணும்னா கிட்டத்தட்ட 70,000 வந்துட்டு இப்போ உள்ள ரேஞ்சுக்கு. ஸோ இதை விட கூடுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த அளவு பார்த்தீங்கன்னா கோல்ட் ரேட் பீக்கில் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவு கோல்ட் ரேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு ஒரு சவரனுக்கு 800 ரூபாய் 600 ரூபாய் அப்படி இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 850 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 6700 சில்லறையை தாண்டி போயிடுச்சு சார், 6805. ஆனால் பீமாவோட ரேட்டை பற்றி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அப்படி அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70,000 வந்துடுது. அந்த மாதிரி அதிகமான அமௌண்ட்டு போட்டு நம்ம வாங்குறத தவிர்க்கணும்னா கண்டிப்பாக சீட்டு கட்டுறது. ஏன்னா சீட்டு கட்டுறது மூலமாக நீங்கள் 1 லட்ச ரூபாய் கட்டியிருக்கீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கும் தங்கம் மட்டும்தான் எடுப்பீங்க. அந்த செய்கூலி சேதாரம் தவிர்த்து ஜிஎஸ்டி மட்டும்தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால முடிஞ்ச அளவு சீட்டு போட்டு எடுங்கன்னு நான் சொல்கிறது. ஸோ பழைய நகை இருக்கா, அந்த பழைய நகை டெபாசிட் பண்ணி வச்சு எடுங்க. அமௌண்ட்டாக இருக்கா, அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி வச்சுட்டு 11 மந்த் கழிச்சுட்டு செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுங்க. ஸோ எவ்வளோ தூரம் பெனிஃபிட்டாக எடுக்க முடியுங்கிறத நீங்கள் தான் அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நகை சீட்டு போடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் நகை எடுங்க. ஸோ இதுதான் என்னோட பெஸ்ட் ஐடியாவை நான் சொல்லுவேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் கோல்டை பற்றி கேட்டிருக்கீங்க. ஸோ பேப்பர் கோல்டில் எனக்கு வந்து அந்த அளவு சாட்டிஸ்ஃபை கிடையாது. ஏன்னா அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு ஜுவல்லரியாக வச்சிருக்கேன்னா கொண்டு போய் அடகு வைக்க முடியும். பட் பேப்பர் கோல்டை வந்துட்டு நான் பிளட்ஜ் பண்ண முடியாது. ஸோ அதை வச்சுட்டு நான் ஒன்றுமே பண்ணுறதுன்றது அது சேஃப் தான். பட் பேப்பர் கோல்டுன்றது சேஃப் தான். ஆனால் கிராமத்தில் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் 1 லட்ச ரூபாய்க்கு நகை எடுக்க போகிறேன்னா அந்த நகை என் கைக்கு இருந்தால் மட்டும்தான் எனக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். ஃபிசிக்கலாக வந்து நம்ம அப்படி தான் உணர முடியும்.
ஸோ அப்படி தான் கிராமத்தில் இருக்கவங்க 10,000 ரூபா கொடுக்குறாங்கன்னா 10,000 ரூபாய்க்கு எனக்கு நகை வந்துருச்சு, 20,000 கொடுக்குறாங்கன்னா 20,000 ரூபாய்க்கு எனக்கு நகை வந்துருச்சு. அந்த 20,000 பேப்பரில் இருக்குது, இதுதான் தங்கம் அப்படின்னு சொன்னால் அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி மனநிலைமையில் உள்ளவ தான் நானும். ஸோ அந்த மாதிரி பேப்பர் கோல்டை வச்சு எனக்கு பொறுத்தவரையும் அது எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல. ஸோ ஏன்னா அதை பிளட்ஜ் பண்ண முடியாது. நான் இப்போ ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா பிளட்ஜ் பண்ண முடியாது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தான் எடுக்க முடியும், குறிப்பிட்ட இதில் மாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கிறதுனால எனக்கு பேப்பர் கோல்டு மேலே இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் அண்ட் செக்யூரிட்டியான ஒரு விஷயம் தான். பட் அது வந்து சேவிங்ஸ் மட்டும் நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். அதை வச்சு நமக்கு ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சிக்கு ஏதாச்சும் பண்ணிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஸோ அதனால பேப்பர் கோல்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ தனியாக போடுறேன். ஸோ பேப்பர் கோல்டை பற்றி நான் அப்படி சொல்கிறேன்னு மட்டும் தப்பாக நினைக்க வேணாம். ஏன்னா கிராமத்தில் இருக்கவங்க காசு கொடுத்து பொருள் கையில் வரணும் அப்படிங்கிற எண்ணம் தான் கிராமத்து மக்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ எனக்குமே அந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி பேப்பர் கோல்டை வந்து மிடில் கிளாஸில் அப்புறம் வந்து கிராமத்தில் இருக்கவங்களுக்கு கை கொடுக்காது எனக்கு பொறுத்த வரைக்கும். ஸோ அதை வந்து விற்கும் போது ரொம்பவே ஃபார்மாலிட்டிஸ் நிறைய இருக்குங்க. அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அது கிராமத்தில் போய் இருக்கிறவங்க காசை கொடுத்துட்டு வாங்கும்போது அவங்களுக்கு சைன் பண்ணுறதுக்கே சில பேர் கஷ்டமாக இருக்கும் கைரேகை அப்படிங்கிற பட்சத்தில். அதனால நான் அவ்வளோ தூரம் சொல்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா பேப்பர் கோல்டுமே பெஸ்ட்டான சேவிங்ஸ் தான், நீங்கள் பண்ணலாம். ஸோ மிக விரைவாக பணத்தை வந்து மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரே விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தங்கம் மட்டும்தாங்க. அந்த தங்கம் இருந்துச்சா ஒரு மார்வாடி கடையில் கூட நம்ம போயிட்டு டப்புன்னு வச்சுட்டு அடை வச்சுட்டு வாங்கிக்க முடியும். பேங்க்குக்கு போய் ஒரு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படி கூட தேவை கிடையாது. ஆனால் என்ன, அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வட்டி அதிகம், பேங்க்குக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வட்டி கம்மி. கோல்டு லோனை பொறுத்தவரையும் அதுதான் வித்தியாசம். ஸோ எது எமர்ஜென்சியாக இருக்குன்னா தங்கத்தை அடை வைக்க முடியும், பட் பேப்பர் கூட வைக்க முடியாது. ஸோ பேப்பர் கோல்டு எனக்கு வந்து அந்த அளவு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் கோவிட் டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா சில இது பொருட்களோட விலைகள்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா அது இந்த காய்கறியாக இருக்கட்டும் எல்லாமே வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு, வாங்க முடியாத சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கும்போது பொருட்களோட விலைகள் வந்து கம்மியாக இருந்துச்சு. ஆனால் கோல்டு ரேட்டு மட்டும் அப்பயும் கூட வந்து பீக்கில் தான் இருந்துச்சு. ஸோ அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால்குலேஷன்ஸ் பண்ணி பார்க்கும்போது ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஸோ என்னை பொறுத்தவரையும் சேவிங்ஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 10%னாலும் உங்களோட சேலரியிலேருந்து எடுத்து நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். எப்பயுமே 30% எடுத்து வைக்கணும்னு சொல்லுவேன். அதில் 10% கம்பல்சரி கோல்டில் சேவிங்ஸ் பண்ணுங்கள். பேலன்ஸ் இருக்க 20%-ஐ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடத்துல ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஸோ இன்சூரன்ஸ் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, ஆர்டி இருக்குது. ஏன்னா இதில் எமர்ஜென்சி ஃபண்டு நம்ம போட்டு வைக்கிறோம் அப்படின்ற பட்சத்துலையுமே அதுலேயும் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. இப்போ எஃப்டியெல்லாம் போட்டிங்கன்னா 5 வருஷத்துக்குள்ளே எடுக்கவே முடியாது. ஆனால் அதை வந்து எடுத்துக்கிற மாதிரியும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி போட்டு வச்சு உங்களுக்கு தேவையானதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்சூரன்ஸ் இருக்குது. இன்சூரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் சேவிங்ஸ், ஃபியூச்சரில் உங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிக்கணும் இல்லை வந்துட்டு அவங்களுக்கு ஹையர் ஸ்டடீஸ்க்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் அந்த ஏஜில் எடுத்துக்கிற மாதிரி இன்சூரன்ஸை முடிச்சுக்கிற மாதிரி ஒரு லாங் டேர்ம் சேவிங்ஸும் நீங்கள் பண்ணலாம். பட் கோல்டுங்கிறது என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு டப்புன்னு கையில் காசு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதை நம்பும்போது கண்டிப்பாக கைவிடாது. ஸோ அதனால வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இது ஒரு ஆபரணம் தானே ஆபரணம் தானே ஈஸியாக சொல்லிட்டு போறீங்க. ஸோ அதோட வேல்யூ பாருங்க. பணத்தோட வேல்யூவை விட தங்கத்தோட வேல்யூ ரொம்ப ரொம்ப அதிகம். இன்னைக்கு நீங்கள் 1 லட்ச ரூபாய் வச்சிருக்கீங்கன்னா அது ஒரு வருஷம் கழிச்சு அது 1 லட்ச ரூபாய் தான். ஆனால் அது 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் தங்கம் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அந்த தங்கத்தோட வேல்யூ வந்துட்டு அன்னைக்கு வந்து 1,10,000 1,20,000ன்னு போயிட்டு இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால முடிஞ்ச அளவு தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஸோ என்றைக்குமே வந்து தங்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிக லாபமும் தரும், அதிக பணமும் உங்களுக்கு வந்துட்டு தங்கம் வந்து கண்டிப்பாக கை கொடுக்கும். ஸோ எது வந்து பெஸ்ட்டு ஸ்கீமாக வந்துட்டு நம்ம வந்துட்டு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோட பெஸ்ட் ஐடியா வந்து பார்த்திங்கன்னா கோல்டை வந்து வெயிட்டில் வர வைப்பாங்க. இப்போ 10,000 ரூபாய் கட்டினீங்கன்னா அன்னைக்கு ஒரு கிராம் ரேட் என்னவோ அதை டிவைடர் பண்ணி உங்களுக்கு வந்துட்டு கோல்டாக வர வச்சுட்டு வருவாங்க. ஸோ அந்த ஸ்கீம் வந்துட்டு ரொம்ப நல்ல ஸ்கீமு. ஸோ போடுறதா இருந்தால் அது போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட அமௌண்ட்டு கோல்டு இந்த மாதிரி பழசு இருக்குது, அமௌண்ட் வந்துட்டு ஒரு 1 லட்சம் 2 லட்சம் இருக்குது அப்படின்னா அதுக்கு போய் நீங்கள் நகை எடுக்கிறீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் இருக்குன்னா உங்களுக்கு 20,000 30,000 செய்கூலி சேதாரத்துக்கு போயிடும். ஸோ 1,20,000 ரூபாய்க்கு தான் நீங்கள் நகை எடுப்பீங்க. ஸோ எனக்கு எந்த காசும் லாஸ் ஆகக்கூடாது, எனக்கு 2 லட்சத்துக்கும் தங்கமே எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டெபாசிட் பண்ணுவீங்க. 11 மந்த் கழிச்சுட்டு நீங்கள் ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி எடுத்துகிட்டு வர மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் பழைய நகையை போட்டுட்டு புதிய நகை எடுக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் இருக்கும். ஸோ அதெல்லாம் என்ன பண்ணணும்னா பழைய நகையை கொண்டு போயிட்டு டெபாசிட் பண்ணி வச்சுட்டு புது நகையை எடுக்கும்போது உங்களுக்கு அதுக்கு செய்கூலி சேதாரம் போட மாட்டாங்க, ஜிஎஸ்டி மட்டும் தான் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள ஸ்கீமை யூஸ் பண்ணி பண்ணுங்க. இனி வரும் காலத்தில் நம்மளாம் இப்படி பொழைச்சிக்கிட்டா மட்டும்தான் கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணவும் முடியும். ஏன்னா அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு வந்து அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ கோல்டு ரேட்டு குறையுமா குறையுமான்னு கேட்டவங்களுக்கு உண்மையா சொல்லணும்னா ஒரு பைசா குறையாதுங்க. ஸோ குறையும், அது வந்து சட்டுன்னு குறையும், ஒரு 2 நாள் 3 நாள் குறையும், அடுத்த பீக்கில் போகும். அதுவும் எவ்வளோ குறையுங்கிறீங்க, இப்போ 6,800 வந்துருச்சா ஒரு 200 குறையும், அவ்வளோதான் குறையும். அதுதான் ரொம்ப குறைச்சலா இருக்கும். முழுசு 6,000 ரூபாய்க்கு வருமா, 5,900 ரூபாய்க்கு வருமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. நான் இதை தான் ஆரம்ப கட்ட காலத்துலேருந்து சொல்கிறேன். இன்னும் கோல்டு ரேட் வந்துட்டு அதிக ரேட்டுக்கு போகும். அதுக்கு வந்து அவ்வளோ டிமாண்ட் அதிகமாயிடுச்சு தங்கத்தை. இப்போ நிறைய பேர் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தை தான் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தங்கம் எடுத்து வைக்கிறதுனால தான் என்னோட குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் பண்ண முடியுது, தங்கம் இருக்கிறதுனால தான் நாங்கள் வீடு வாங்க முடியுது, ஒரு சொத்து வாங்க முடியுது அப்படின்லாம் சொல்கிறேன்னா அதை நான் யூஸ் பண்ணி நான் பார்த்துருக்கேன். நான் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ரியலாக இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். ஸோ நானே வந்துட்டு ஒரு பேசிக்காக வந்துட்டு ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நானே அந்த மாதிரி நினைக்கும் போது ஒரு பிஸ்னஸ் மேன்லாம் என்ன நினைப்பாங்க, அதிகமாக தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் நம்ம ஜெயிக்க முடியும், லாபத்தை எடுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு ஒரு பொருளாதார அடிப்படையாக எடுத்து பார்த்தோம்னாலே அதிகம் பேர் வந்து தங்கத்தில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க.
சினிமா ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், ஏன்னா இதெல்லாம் நான் கேள்விப்பட்ட விஷயம். அவங்கெல்லாம் வந்துட்டு மறைமுகமாக தங்கத்தில் வந்துட்டு ஒரு ஷேர் போட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி போடும்போது அவங்களுக்கு அதிக லாபம் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நம்மளால எப்பவுமே சேமிக்கிறதை மட்டும் ஸ்டாப் பண்ணாதீங்க. தங்க விலை கூடிருச்சு, அதனால நான் நகை சீட்டு போட மாட்டேன் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நகை சீட்டை மட்டும் எப்பயுமே ஸ்டாப் பண்ணாமல் நீங்கள் வந்து எவ்வளோ பரவாயில்ல, எவ்வளோ வேணாலும் போயிட்டே இரு. என்னால் 1000 ரூபாய் சீட்டு தான் போட முடியும், அது 1000 ரூபாய்க்கு எவ்வளோ தங்கம் எனக்கு கிடைக்குதோ அது போதும் அப்படிங்கிறத மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் நமக்கு லாபமா அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. இன்னைக்கு நம்ம எடுக்காம விட்டுட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், ஃபியூச்சரில் கண்டிப்பாக நம்மளால தங்கம் சேமிக்கவே முடியாதுங்க, அந்த அளவு அதிகமாயிரும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், எல்லாருமே கோல்டு சேவிங்ஸை வந்துட்டு ரொம்ப முக்கியமான சேவிங்ஸாக எடுத்து பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. Bye.